தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் பதினாறாவது அதிகாரம் பொறையுடைமை நூற்றி ஐம்பத்தி ஆறாவது குறள். ஒறுத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ். இந்த குறளின் விளக்கம்: தீங்கு செய்தவர்களை தண்டித்தவர்களுக்கு அன்று ஒரு நாளைக்கே இன்பம், ஆனால் பொறுத்தவர்க்கோ உலகம் அழியும் வரை புகழ் உண்டாகும். அதாவது நமக்கு ஒருத்தர் தீங்கு பண்ணிட்டாரு, ஒரு கெடுதல் பண்ணிட்டாரு அப்படின்னா நாம் அவரை திருப்பி தண்டிச்சோம், அவருக்கு எதிர்வினையாக அவரை கண்டிச்சோம் தண்டிச்சோம் அப்படின்னா அன்னைக்கு ஒரு நாள் வந்து நம்ம மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்குமா, ஒரு நாளைக்கு நமக்கு இன்பமாக இருக்குமா. ஆனால் அவர் செஞ்ச தீங்கை நாம் மறந்து மன்னிச்சிட்டோம் அப்படின்னா இந்த உலகம் இருக்க வரைக்கும் நமக்கு அது வந்து பெருமையாகவும், பொறுத்தவருக்கு இந்த உலகம் இருக்க வரைக்கும் அவருக்கு பெருமையாக இருக்குமா, அவருக்கு நல்லதே நடக்குமா. தீங்கு செய்தவரை பொறுக்காமல் வருத்தினவருக்கு ஒரு நாள் இன்பம், பொறுத்தவருக்கு உலகம் அழியும் வரைக்கும் புகழ் உண்டாகும். இந்த உலகம் அழியிற வரைக்கும் அவருக்கு வந்து நமக்கு வந்து ஒரு புகழ் கிடைக்குமா. அவர் அவ்வளோ பெரிய தீங்கு செஞ்சார், ஆனால் இவர் ரொம்ப பொறுமையாக போனார், நிதானமாக போனார் அப்படின்னு இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நமக்கு புகழ் உண்டாகுமா. தமக்கு தீங்கு செய்தவரை தண்டித்தவருக்கு தண்டித்த அன்று மட்டுமே இன்பம், பொறுத்து கொண்டவருக்கோ உலகம் அழியும் வரை புகழ் இருக்கும். தமக்கு கேடு செய்தவரை மன்னித்திடாமல் தண்டிப்பவருக்கு அந்த ஒரு நாள் மட்டுமே மகிழ்ச்சியாகவும் இன்பமாகவும் இருக்கும், அமையும். ஆனால் மறப்போம் மன்னிப்போம் என பொறுமை கடைப்பிடிப்போருக்கோ வாழ்நாள் முழுவதும் புகழ் மிக்கதாக அமையும். ஒருத்தர் செஞ்ச தீங்கை நாம் மன்னிச்சிட்டோன்னா நம்ம வாழ்நாள் முழுக்க நமக்கு அது புகழாக மாறுமா. எத்தனை அழகாக ஒரு பொறுமைக்கு எத்தனை அழகாக வள்ளுவர் நமக்கு எடுத்து காட்டுறார் பாருங்க. சொல்லுவாங்களா, பொறுத்தவர் பூமி ஆழ்வார், அந்த மாதிரிலாம் பழமொழிகள்லாம் சொல்லுவாங்க. அதனால் தீங்கு செய்தவருக்கு நாம் நன்மையே செய்யணும். நன்மை செய்யாட்டி கூட அதை பொறுத்து போயிட்டோனாலே இந்த உலகம் அழியும் வரைக்கும் நம்மளோட புகழ் நிலைச்சிருக்குமா இந்த பூமியில்.